அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் தொண்ணூற்றாறு. குடிமை திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று இல்பிறந்தார் கணல்லது இல்லை இயல்பாகச் செப்பமும் நாணும் ஒருங்கு. நல்ல குடும்பத்தில் பிறந்தவரல்லாத பிறருக்கு இயற்கையான நேர்மையும் குற்றத்திற்கு அஞ்சுவதும் ஒருசேரில்லை. தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு ஒழுக்கமும் வாய்மையும் நாணுமிம் மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந் தார். நல்லொழுக்கம், உண்மை, தவறுக்கு அஞ்சுவது மூன்றிலிருந்தும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர் மாறமாட்டார். தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று நகைஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. முகமலர்ச்சி, கொடை, இனிய பேச்சு, பழியாதிருத்தல் நான்கும் கூறுகளாம் உண்மையான நல்ல குடும்பத்திற்கு. தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். அடுக்கிவைத்த கோடி செல்வத்தை அடைந்தாலும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர் தாழ்ந்த செயலைச் செய்யமாட்டார். தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து வழங்குவது உள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடிப் பண்பின் தலைப்பிரிதல் இன்று. கொடையினளவு குறைந்து போதும் பழம்பெருமை வாய்ந்த குடிமக்கள் நற்பண்பிலிருந்து நீங்குவதில்லை. தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு சலம்பற்றிச் சால்பில செய்யார் மாசற்ற புலம்பற்றி வாழ்த்துமென் பார். குற்றமற்ற குடியின் மரபை ஒத்து வாழ்வோம் என்பவர் வஞ்சனை பொருந்திய தீயவற்றைச் செய்யமாட்டார். தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு குடிப்பிறந்தார் கண்விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மருப்போல் உயர்ந்து. நல்ல குடும்பத்தாரிடம் தோன்றும் குற்றம் வான் நிலவின் களங்கம்போல பலரறியத் தெரியும். தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனைக் குலத்தின்கண் ஐயப்படும். நற்பண்பின் இடையே அன்பில்லாமை காணப்பட்டால் அவனது குடிப்பிறப்பில் சந்தேகமுண்டாகும். தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார்வாய்ச் சொல். நிலத்தின் தன்மையைச் செடியின் முளை காட்டுவது போல பிறந்த குடும்பத்தின் தன்மையைச் சொல் காட்டும். தொள்ளாயிரத்து அறுபது நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும் குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. நன்மையை விரும்பினால் தவறுக்கு அஞ்சும் தன்மையும் குடும்ப நலத்தை விரும்பினால் பணிவும் வேண்டும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.